ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்து டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் அறிமுக நிகழ்வு அம்மருத்துவமனை ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது.
ஆண்டு முழுவதும் ஆண்டு ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் பற்றிய awareness month, breast cancer awareness month உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அதாவது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, அதாவது பிங்க் கலர்ல ரிப்பன் கட்டியிருப்பாங்க, இல்லை பிங்க் கலர்ல பேண்ட் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் அவங்க மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். ஏன் இந்த விழிப்புணர்வு நடத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டுக்கு நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நகர்ப்புற பெண்களை தாக்குகிற முதல் புற்றுநோயாக, பெண்களை தாக்குகிற அதிகம் தாக்குகிற முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் மாறி இருக்கு. இதுக்கான இன்சூரன்ஸ் எதுக்காக இந்த இவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து நம்ம வந்து சில காரணங்கள் வந்து மாற்றக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு சொல்லுவோம். மாற்ற முடியாத காரணங்கள்னா சின்ன வயசுல பூப்படைதல், ரொம்ப நாளாகி மெனோபாஸ் ஆறது, அப்புறம் மார்பக புற்றுநோய் குடும்பத்துல யாருக்காவது இருக்கிறது, ஃபேமிலி ஹிஸ்டரி, இது மாற்ற முடியாது. மாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேலே முதல் குழந்தை பெற்றுக்கொள்வது, கருத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், ரெண்டாவது எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதிகமான கொழுப்பு உணவு, fat intake, alcohol intake, smoking, இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மிக நகர்ப்புற பெண்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, lot of green vegetables and fruits சாப்பிட்றது, ரெண்டாவது இருபது வயசுக்கு மேலே மா பெண்கள் வந்து சுய மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் மூலமாக, அதாவது ஒரு கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பேர், ஒரு மருத்துவர் மூலமாக மார்பகத்தை பரிசோதனை செய்து செய்து கொள்வது, நாற்பது வயசுக்கு மேலே அவங்க ஒரு அல்ட்ராசவுண்டோ ஒரு மேமோகிராமோ பண்ணிக்கிறது. இப்படி பண்ணாலே நம்ம மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கலாம்.